சென்ற வாரம் நாம மெய்வழி செந்தில்மணி அனந்தர் நாம் அவர்களுடைய வரலாறை பற்றி பார்த்துட்டு வந்தோம் முழுசா. இப்போ மெய்வழி பத்மநாப அனந்தர் கேரளா, அவங்க அங்கத்தினர் எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு. அவங்களுடைய சுயசரிதங்கள் பார்ப்போங்க. என்னுடைய பெயர் பத்மநாபன் நாயர் என்ற மெய்வழி பத்மநாப அனந்தர். நான் பாலக்காடு ஜில்லாவை சேர்ந்த ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவன். மலையாளம் மட்டும் எழுத படிக்க தெரியும். நான் மேஜரான காலம் முதல் தெய்வ பக்தி உடையவன். எந்த காலத்திலும் எந்த பக்தியினாலும் என் மனக்கவலையை ஓயவில்லை. குருநாதரின் அனுகிரகத்தால் தான் எல்லா நல்வாழ்வும் கிடைக்கும் என்று நான் நம்பினேன். சத்தியமாக ஒரு குருநாதரை என்னால் கண்டு கொள்ள முடியாமல் மிக விசனமாக சிவநாம கீர்த்தனம் முதலிய பக்தி பாடல்கள் உரக்க பாடி என் பக்தியை வெளிக்கு காட்டிக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஒரு நண்பர் மூலமாக திருவல்லிக்கேணி கடற்கரையில் மெய்வழி அனந்தர்கள் கூடுவார்கள் என்று அறிந்தேன். அதன்படியே நான் அங்கு சென்று அவர்களை சந்தித்தேன். அவர்களுக்கும் எனக்கும் ஒரு பெரும் வாதமே நடந்தது. பிறகு நீங்கள் எந்த மதம் என்று கேட்டதற்கு, நாங்கள் எங்களுடைய ஆண்டவர்களின் மெய் மதம் என்று சொன்னார்கள். ஆண்டவர்கள் எங்கிருக்கிறார்கள், என்ன அதிசயம் செய்கிறார்கள் என்று கேட்டேன். எங்களுடைய ஆண்டவர்கள் உயிரினை காட்டுவார்கள், மனித அறிவான ஆறாவது அறிவை காட்டுவார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். எனக்கும் காட்டுவாரா என்று கேட்டேன். நிச்சயம் காட்டுவார்கள் என்றார்கள். அதில் எனக்கு நம்பிக்கை வரவில்லை. கடைசியில் ஒரு மலையாளி அங்கிருந்தார். அவரிடம் நான் நண்பனாக பழகி வந்தேன். ஒரு நாள் அவரிடம், உங்களுக்கு இந்த வழியில் அனுபவம் கிடைத்திருக்கிறதா, ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர் என்னை ஒரு கேள்வி கேட்டார். ஓம் என்பது மூலமந்திரம் தானே, அதை முதல் முதலில் எந்த பொருளை பார்த்து சொன்னார்கள், அந்த பொருளை எங்களுடைய ஆண்டவர்கள் காட்டுவார்கள் என்று சொன்னார். எனக்கு அந்த வார்த்தை மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் ஹரிநாம கீர்த்தனத்தில் ஓம்காரமான பொருள் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியானால் எனக்கு அது போதும் என்று கருதி கொண்டு மெய்வழிச்சாலை விலாசம் வாங்கினேன். எப்பொழுது போகலாம் எப்பொழுது போகலாம் எப்படி தனியே போவது என்று தயங்கினேன். அதை பார்த்த அந்த நண்பர், கவலை வேண்டாம், உங்களுடன் நானும் வருகிறேன், என் செலவுக்காக பணத்தை நான் கொண்டு வருகிறேன், உங்களுடைய செலவுக்கு மட்டும் நீங்கள் பணம் எடுத்து வந்தால் போதும் என்று சொல்ல நாங்கள் இருவருமாக மெய்வழிச்சாலைக்கு போனோம்.
ஆண்டவர்களை தரிசித்தோம். அப்போது ஆண்டவர்களுக்கு வயது நூத்தி ஆறு. என்னை கண்டதும் அவர்களுடைய என்னை கண்டதும் என்னுடைய பெயர், வயது, குடும்பம், உத்தியோகம் முதலிய விஷயங்களை விசாரித்தார்கள். பிறகு சாப்பாடு சாப்பாடு அவியல், பொரியல், வறுவல் அவ்வளவுதானே என்றார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. மறுபடியும் மனுஷன் தானே உலகத்தில் பெரிய அறிவுள்ளவன், அவனை காட்டிலும் வலியதாக எந்த ஒரு ஜீவனும் இல்லை, அப்படித்தானே என்று கேட்டார்கள். நானும் ஆமாம் என்றேன். ஒரு வாழை தோட்டத்தில் மாடு ஒன்று இருந்தது. அதை விரட்ட ஒருவன் போனான். அந்த மாடு அவனை முட்டி சாகடித்தது. அந்த மாட்டை எல்லோருமாக சேர்ந்து துரத்திவிட்டு இறந்தவனின் சடலத்தை சட்டப்படி அடக்கம் செய்தார். ஒரு மனிதன் ஒருவனை குத்தி கொன்றால் அவனை விலங்கிட்டு கோர்ட்டில் ஆஜராக்கி தூக்கு தண்டனைக்கு ஆளாக்குகிறார். அப்போ மாட்டை விட கேவலமா மனிதன் என்று கேள்வியாக கேட்டார்கள். முதல்ல என்ன கேட்கிறாங்க? மனுஷன் தானே உலகத்திலேயே பெரிய அறிவுள்ளவன், அவனை காட்டிலும் வலியதாக எந்த ஒரு ஜீவனும் இல்லை, அப்படித்தானேன்றாங்க. மனுஷன் தானே எல்லாத்தையும் மேலானவன், ரைட். ஆனா இந்த இடத்துல என்ன ஆகுது? ஒரு மாடு ஒருத்தனை முட்டி சாட்சி கொண்டுடுது, அந்த மாட்டை விரட்டி அடிச்சு விட்டுறாங்களே தவிர மனுஷன் சாகடிச்சான்னா அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்களே, அப்போ மாட்டை விட கேவலமானவனா மனிதன் கேட்கிறாங்க. தயக்கத்தில் இருந்த நான், சாமி, மனிதன் தான் பெரிய அறிவு உள்ளவன் என்பதால் அதன் பிரகாரம் நீதி வழங்குவதற்காக அவனை தண்டிக்கிறார்கள் என்றேன். அறிவு இருக்கிறவன் இந்த தப்பு பண்ணக்கூடாது இல்லைங்களா? சாமி, மனிதன் தான் பெரிய அறிவு உள்ளவன் என்பதால் அதன் பிரகாரம் நீதி வழங்குவதற்கு அவனை தட்டி விட்டுக்கிறார்கள் என்றேன். இப்போது ஆண்டவர்கள் என்னை பார்த்துட்டே, இவன் பிடிச்சுக்கிட்டான்டா என்று சொல்லி என் முகத்தை பார்த்து சிரித்தார்கள். அந்த மோகன புன் சிரிப்பை நான் என்றும் மறக்க முடியாது. பிறகு, இங்கே மூச்சு நிற்கும் தெரியுமா என்றார்கள். என் உள்ளம் அங்கே மூச்சு ஓடாதிருந்தால் எனக்கென்ன என்றிருந்தது. அது எப்படித்தான் தெரிந்து கொண்டார்களோ. உடனே பஞ்சை கொண்டு வந்து இவன் மூக்கிலே வையுங்கள் என்று உத்தரவாயிற்று. அப்போது என் மூச்சானது மூக்களவில்தான் இருந்தது. அப்படி இருந்தும் எனக்கு பூரண நம்பிக்கை வரவில்லை. இரண்டு மூன்று நாள் சாலையில் இருந்ததில் இங்கு ஏதோ ரகசியம் இருக்கிறது, அது தெரியும் வரை என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் செய்து அந்த ரகசியத்தை தெரிந்து பிறகு ஏமாற்றமாய் இருந்தால் எதிர்பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற உறுதியுடன் சாலையில் சேர விண்ணப்பித்தேன். இங்கு ஏதோ ரகசியம் இருக்கிறது, அது தெரியும் வரை என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் செய்து அந்த ரகசியத்தை தெரிந்த பிறகு ஏமாற்றமாய் இருந்தால் எதிர்பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற உறுதியுடன் சபையில் சேர விண்ணப்பித்தேன். உன்னை நம்பலாமா என்று இருமுறை கேட்டார்கள். நானும் நம்பலாம் என்று இருமுறையும் சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஐம்பது ரூபாய் ஜிவிஎஸ் சந்தாவில் ஐந்து ரூபாய் கொடுத்து மீதமுள்ள தொகையை மணி ஆர்டர் செய்கிறேன் என்று சொல்லி மெய்வழி சபையில் சேர்ந்தேன். பிறகு ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் காஷாய தீட்சை பெற்றேன். என்னுடைய அங்கத்தினர் எண் இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு.
ஒரு நாள் சபையில் ஜீவப்பிரயாணத்தை பற்றியும் ஜீவப்பிரயாண அடையாளத்தை பற்றியும் ஆண்டவர்கள் விளக்கம் தந்தருளும் போது சபையில் சேர்ந்தவர்கள் ஜீவப்பிரயாணமானால் பிணநாற்றம் இருக்காது என்று அருளும் போது என் உள்ளத்தில் ஒரு சந்தேகம் எழுந்தது. ஜீவனோடு இருக்கும்போது வாய் மலஜலாதிகள் நாறுதே என்று ஒருவன் கேட்டால் அதற்கென்ன பதில் என்று நினைத்தேன். சில நாழிகைக்குள் ஆண்டவர்கள் மலஜலாதிகளெல்லாம் நாற்றமில்லாமல் இருக்க வேண்டுமானால் எப்பேற்கொத்த தவம் செய்ய வேண்டும் தெரியுமா என்று கேட்டார்கள். என் சந்தேகம் நிவர்த்தியாகி ஆண்டவர்களுடைய தவ வலிமையினால்தான் பரிசுத்த ஜீவப்பிரயாணம் கிடைக்கிறது என்று அறிந்தேன். நான் வாங்கின தீட்சைகள் பல. இதனால் நான் யமன் வாதையிலிருந்து தப்பிக்க முடியாது, முக்தி கிடைக்காது. வேதம் விளங்குவதற்கும் ஆசானை இன்னார் என்று உணர்வதற்கும் வாக்மியாவதற்கும் மட்டும்தான் தீட்சை. தீட்சையினால் என் சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்தது. கல்கி மகதி என்னும் மெய்வழிச்சாலை ஆண்டவர்களுடைய அன்பு என்னும் பிடியால் தான் யமபடர் அச்சம் நீங்கி சிவபதத்தில் சார்ந்து சிரஞ்சீவியாக வாழவும் முடியும். ஆண்டவர்களுடைய அன்பு எப்போது கிட்டுமென்றால் அவர்கள் அருளிய சட்டத்தின் மேல், அதாவது வாய்மைக்குள்ளாகி மெய்யாக நடந்தால் யாராக இருந்தாலும் ஆண்டவர்களின் இரக்கம் அவர்கள் மேல் பாய்ந்து முத்தி கிட்டும் என்பது திண்ணம். சட்டத்தின் மேலேறியே விளையாடிட சாக்காடு போனதென்றாடுங்கடி. மேலும் மெய்வழி சாலை ஆண்டவர்களைத்தான் வந்த வந்த எல்லா வேதங்களும் புகழ்ந்து பாடியிருக்கிறது என்று தெரிய வந்தது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அவங்க சுருக்கமான ஒரு வரலாறு. அநேகமா இவங்களுடைய மகனார் தான் இந்த சமீபத்துல நம்ம பார்த்துருப்போம் எல்லாரும் வீடியோல. அவங்க ஒரு டீட்டெயிலாக ப பகிர்ந்தாங்க வரலாறு எல்லாம். மெய்வழி விஸ்வநாதன் நாயர் நினைக்கிறேன் அவங்க பேர். எல்லாரும் பார்த்துருப்போம். ஒரு சுருக்கமான வரலாறு சரிங்களா?